ஹாய் வியூவர்ஸ், உங்கள் தென்னை மரத்தில் குறும்பை கொட்டிக்கிட்டே இருக்கா? காய் பிடிச்சாலும் ஒல்லி காயாக இருக்கா? தென்னை மரம் வளர்ச்சி இல்லாமல் மஞ்சள் அடித்து வாடலாக இருக்கா? உங்களுக்கும் தண்ணி பற்றாக்குறையாக இருக்கா? இது எல்லாமே சிம்பிளாக சரி பண்ணலாம். எப்படின்னு சொல்கிறேன் வாங்க. இந்த ஒரு டானிக் போதும், இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வுங்க. இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னா, நூற்றி எண்பது எம்எல் தண்ணியில் இருபது எம்எல் வேர் டானிக்கை மிக்ஸ் பண்ணி தென்னை மரத்தோட வேரில் முத்துன வேரை எடுத்து கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கவரில் வச்சு டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி மூணு மாசத்துக்கு ஒரு தடவை கட்டி விடுங்க. அப்புறம் என்ன, தென்னை மரம் அதுவே தானா முந்நூறு காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருங்க. இந்த வேர் டானிக்கு எப்படி செய்யறதுன்னு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்து நீங்களே செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவங்க கவலைப்படாதீங்க. பசுமை பூமியில குறைஞ்ச விலையில நாங்களே அதுவும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உடனே கால் பண்ணுங்க, வருமானத்தை டபுள் ஆக்கிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.